வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணன் மீது ஸ்துதி என்ற கவிதையின் நிறைவு பகுதி இன்று. ஒப்பிலாத உயர்வோடு கல்வியும் எய்ப்பில் வீரமும் இப்புவி ஆட்சியும் தப்பிலாத தருமமும் கொண்டு யாம் அப்பனே நின் அடிபணிந்து உய்வமால் மற்று நீ இந்த வாழ்வு மறுப்பயேல் சற்று நேரத்துள் எம் உயிர் சாய்த்தருள் கொற்றவா நின் குவலயம் மீதினில் வெற்று வாழ்க்கை விரும்பி அழிகலேம். நின்றன் மா மரபில் வந்து நீசராய்ப் பொன்றல் வேண்டிலம் பொற்கழல் ஆனை காண் இன்று இங்கு எம்மை அதம்புரி இல்லையேல் வென்றியும் புகழும் தரல் வேண்டுமே. பாரதி இந்த இந்திய தேசத்து மக்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுகிறார் பாருங்கள். இணையற்ற மேன்மையும் கல்வி அறிவும் ஒரு பொழுதும் தளர்வில்லாத வீரமும் இம்மாநிலத்தை ஆளும் உரிமையும் ஒரு சிறிதும் கலப்படமில்லாத அறநெறி வாழ்வும் வாழ்வதற்கு இறைவனே நாங்கள் உன் திருப்பாதங்களை வணங்கி நற்கதி பெற்று உய்வோம். ஒருவேளை அப்படி இந்த வாழ்வை எங்களுக்கு தர உனக்கு விருப்பம் இல்லை என்றால் உயர்ந்த மேன்மையான கல்வி அறிவும் வீரமும் அரசாட்சியும் அறநெறி வாழ்க்கையும் எங்களுக்கு தருவதற்கு உனக்கு விருப்பம் இல்லை என்றால் பேசாமல் எங்கள் உயிரை எடுத்துக்கொள். நீ படைத்த இந்த அழகிய உலகில் நாங்கள் வெந்ததை தின்று விதி வந்தால் மாள்வோம் என்கின்ற ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு பொழுதும் விரும்ப மாட்டோம். ஏனெனில் நாங்கள் உன் மாமரபில் வந்தவர்கள். இந்த தேசத்தில் கிருஷ்ணனும் ஒரு பகுதியை ஆண்ட அரசனாக இருந்தான் என்பது ஒரு புராண கதை. அப்போ பாரதி அதை வைத்துக்கொண்டு சொல்கிறார், அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பெருமைமிக்க உன் வழிமுறையில் தோன்றி இருந்தும் நாங்கள் இன்று ஒரு கீழ் மக்களைப் போல ஒரு அற்ப வாழ்க்கை வாழ்ந்து அழிவதை ஒரு நாளும் விரும்ப மாட்டோம். உன் அழகிய திருவடியின் மீது சூளுரைக்கின்றோம். நீ இப்பவே எங்களை அழித்து விடு, கொன்றுவிடு.
அப்படி உனக்கு எங்களை அழிக்க மனம் வரவில்லை என்றால் எங்களுக்கு வெற்றியும் புகழும் தந்தருள வேண்டும். சாமானிய வாழ்க்கை வாழ்வதற்கு எங்களை விட்டு விடாதே. பாரதி என்ன ஒரு நுட்பம் பாருங்க. இறைவனிடம் போய் என்னை அழிச்சிடுன்னா அவருக்கு மனசு வருமா? ஒரு நாளும் அழிக்க மாட்டார். அப்போ சொல்கிறார், அழிக்க மாட்டதானே, எங்களுக்கு வெற்றி கொடு, புகழ் கொடு. ஆக மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு உயர்ந்த லட்சியத்தை வைத்துக்கொண்டு அந்த லட்சியத்தை அடைவதில், அந்த லட்சியத்தில் வெற்றி பெறுவதில் இறைவன் துணை கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஒரு சராசரி வாழ்க்கை வாழ முனைய வேண்டாம். நன்றி, வாழ்க வளமுடன்.